Hi friends, welcome to social team Padhu channel. எப்படி இருக்கீங்க? எங்கள் ஏரியாவில் நாங்கள் மழையோடு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 2 நாளாக மழை, நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ பிள்ளைங்க வந்து வீட்டில் தான் இருக்காங்க, வெளியில் எங்கேயும் போக முடியல. எங்கள் இதில் வந்து பதூஸ் கிச்சனையும் என்னால் இப்போதைக்கு 2 நாளைக்கு ஓப்பன் பண்ண முடியல. மழை ஹெவியாக இருக்கிறதுனால, அக்கம் ஃபுல்லும் தண்ணியாக இருக்கிறதுனால ஈவன் வெளியிலையே போக முடியல. ஸ்கூல் போயிட்டு வந்தாலே வந்து வரத்துக்கே எனக்கு வழி இல்லை, சுற்றிக்கிட்டு வரேன். இந்த பக்கம்லாம் தண்ணி இருக்குது, ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது, பள்ளம் பள்ளமாக. ஸோ பசங்க என்ன பண்ணாங்க, ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம், வீட்டில் இருக்கோம் அப்படின்ட்டு ஆர்டர் பண்ணாங்க. ஆனியன் ஊத்தப்பம், அதுக்கப்புறம் செட் ஆஃப் முதல்ல இதெல்லாம் சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு. ஆனியன் ஊத்தப்பத்துக்கு வந்து சாம்பார், 3 சட்னி, சப்பாத்திக்கு வந்து குருமா, 2 புலாவ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து ரெய்த்தா சாஸ் கொடுத்துருந்தாப்புல. ரெண்டே ரெண்டு சப்பாத்தி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் போடுற அதே சப்பாத்தி சைஸ் தான், ட்ரையாங்கிள் ஷேப்பில். ஆனியன் ஊத்தப்பம் நம்ம பத்தூஸ் கிச்சனில் ஃப்ரீக்வெண்ட்டாக போகுதுங்க. நான் நிறைய ஆனியன், கொத்தமல்லி, கேரட்டு, கடைசியில் பொடி தூவி நெய் போட்டு கொடுப்பேன். எனக்கு வந்து ஆனியன் ஊத்தப்பம் பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக இருக்கும். நீங்கள் வேணால் வீடியோ இன்னொரு தடவை பேக்கில் போய் பாருங்கள், அப்படி இருக்கும். இது வந்து செஷ்வான் ஃப்ரைட் ரைஸு, இது வந்து வெஜ்ஜு நூடுல்ஸு, இல்லை இல்லை பன்னீர் நூடுல்ஸு. இதுதான் பசங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பன்னீர் நூடுல்ஸுக்கும் இதுக்கும் செஷ்வானுக்கும் சாஸும் ரைத்தாவும், ஆனியன் ரைத்தாவும், குருமா வந்து சப்பாத்திக்கு, ஆனியன் ஊத்தப்பத்துக்கு சாம்பார், புதினா சட்னி கொஞ்சம், தேங்காய் சட்னி கொஞ்சம், அதே மாதிரி தக்காளி சட்னி எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் தான் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே கிட்டத்தட்ட ஒரு 1200 ரூபாய்க்கு பில்லு வந்தது. ஃபேமஸ் ஹோட்டலில் தான். நாங்கள் கிட்டத்தட்ட இதியா இல்லாமல் நாங்கள் 5 பேர் சாப்பிட வேண்டியிருந்தது. பத்துமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லை. ஆனால் பத்தூஸ் கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு மெனு கார்டில் போய் பாருங்கள், கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஜிஎஸ்டி ஜொமேட்டோனுடைய சர்வீஸ்னால தான் உங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணும்போது அதிகமாக காமிக்கும். ஆனால் குவான்டிட்டி எங்கள் ஆனியன் ஊத்தப்பம் பார்த்திங்கன்னா நல்லா தட்டு சைஸில் நல்லா திக்காக நிறைய ஆனியன், கேரட்டு, அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பொடி, நெய் இதெல்லாம் போட்டு தான் வந்திருக்கும். இதை பாருங்கள், இதுதான் வந்து ஆனியன் ஊத்தப்பம். இப்படி தான் இவங்க வந்து திருப்பி போடும்போது பொடியை நல்லா வந்து இது பண்ணிட்டாங்க, ரோஸ்ட் பண்ணிட்டாங்க. அதனால் அப்படி இருக்குது. நான் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு பார்த்துக்கிட்டேன், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஸோ மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம க்ளவுட்ஸ் கிச்சன் தான் வச்சுருக்கோம். இதன் மூலயமா நான் குட்டி குட்டியான கேட்ரிங் ஆர்டர்லாம் பார்க்குறேன், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.